கல்யாணம் பண்ணி காட்சி பண்ணி சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தில் ஒரு புத்திர பாக்கியம் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு. அம்மா நான் வரணும்னு சொன்னா, அம்மா அண்ணா
ஆ சொல்லுமா.
சொல்றா.
ஏதோ அந்த ஆவல் ஆவியை அகற்றிட்டு ஏதோ அதுக்கப்புறம் தான் நான் வருவேன்.
ஆ.
ஏதோ உன்னால் முடிஞ்ச அப்பா
ஆ
சொன்னேண்ணா.
அப்பா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற ஒரு மேம் இருக்காங்க பாரு, அந்த மேமை கொண்டு போய் அந்த ஏவல் விரட்டும் தன்மையை அகற்றிடு, அந்த ஆவியை அகற்றும் தன்மையை விரட்டிடு.
ம். ஆ. ம். ம். சரி நைனா.
அப்பா விரட்டாதான் என் அண்ணன் கூட நல்லபடியா இருப்பான்.
ம். ம்.
சையண்ணா
ஆ பவன்.
சரி நைனா.
அப்ப வீட்டுக்கு வரியா நைனா? அதை ஆத்திட்டாக்கா?
ஆ வருவேன். என் அண்ணன் சின்ன அண்ணன் வயிற்றுல வந்து என் மீனாண்ணி வயிற்றுல பறப்பேன்.
ஆ ஆ ஆ
சரி நைனா.
புரியுதா இல்லையா?
சரி நைனா, சரி நைனா. நீ பிறந்தேன்னா நான் என்ன வேணா செய்யறாம.
இதுக்கிடையில பறக்க மாட்டேன். அம்மா பிறக்கிற என்ன
நான் என்ன வேணா செய்வேன். நீ வந்து
சரி நைனா.
ஒன்னா செய்வேன்னா என்ன செய்வேம்மா?
பிறக்கணும் நைனா.
அம்மா அம்மா இந்த உன் உயிர் எதுக்கும்மா?
ஆ என் உயிர் கொடுன்னு சொல்றியா? நான் பிறக்கிறேன்.
அம்மா அம்மா
வரேன் வரலாம்.
நீ வாழணுமா? எல்லாம்
ஏன் போயிட்டு பிற்பால நான் இருந்து என்னடா பிரயோஜனம்?
என் பெரியப்பா என் பெரியம்மாலாம் இருக்கும்போது, என் பெரியம்மா பசங்களாம் இருக்கும்போது, என் தங்கச்சியெல்லாம் இருக்கும்போது, எங்கள் அப்பாலாம் இருக்கும்போது நீ வாழணும்மா.
நைனா சொல்லு பாப்பா.
என் பெரியம்மாலாம் இருக்கும்போது அம்மா அம்மா என் சித்தி அத்தெல்லாம் இருக்கும்போது, என் மாமாலாம் இருக்கும்போது ஏதோ நீ மட்டும் ஏமா வர கேட்குற அம்மா அம்மா
ஐயோ வாய வண்டி பிறந்தா நீ ஏன் போயிட்டு பிற்பால நான் எங்க பார்த்தோம்? அம்மா நீ இல்லாத வாழ்க்கை நரகண்டி, நீ இல்லாத வாழ்க்கை நரகண்டி அம்மா.
அம்மா இந்த பாரதி மக உன்னை அழைக்க மாட்டேன் அம்மா. உன்னை தீர்த்த சுமங்கலைய வாழ வச்சு ஏதோ அந்த மொட்டை அடிக்காதம்மா அம்மா. அந்த அம்மன் சன்னிதானத்துக்கு போம்மா. ஓமம் சக்தியே ஏதோ இந்த அம்மன் ஓமம் சக்தியே ஆதிபரா சக்தியே அத்திமலை பட்டு சக்தியேன்னு மாமா அம்மா அம்மா
அம்மா நான் இந்த கடவுளை கூப்பிட்டதை விட ஐயா என் பிள்ளைங்க நல்லா
நான் போக மாட்டேன் பாப்பா. அப்பா அந்த
ம்.
இருக்குதா
ஐயப்பனோட திருத்தலத்துக்கு நான் போக மாட்டேன்.
வாழ நைனா.
சரி நைனா.
நான் வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்பா.
சரி. சரி நைனா.
கடவுளை
போவியா? என்ன தரிசனம் கண்டேன் போய்
போகிறேன் நைனா.
வந்துட்டியே எவ்வளவு
ஒன்றும் இல்லை நைனா.
அந்த கார்த்திகை ஒன்னாம் நாள் சாமி தரணும் அப்பா.
ஆசைப்பட்டு.
ம்.
அப்பா
ம்.
ஐயோ கனவு கண்டையா நீ?
உன்னெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாடு, என்ன எடுத்துக்கினா என்ன செய்யறது? அதுக்கு தான் உங்களோட உயிரெல்லாம் விட்டுட்டு ஏதோ அந்த யாவல் கையில் ஏதோ என் அண்ணன் உயிரெல்லாம் விட்டுட்டு வாழக்கூடியவன் கல்யாணம் ஆயிடுச்சு, என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கின்னு சாயண்ணா
ம். ம்.
பவன்.
என் அண்ணனுக்கு கல்யாணம் முடியணும், என் நண்பனுங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடியணும், சந்தோஷமா இருக்கணும், எங்கள் அப்பாவுக்கு என் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் முடியணும், வாழணும், பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் வாழ இந்த அம்மன் சன்னிதானத்தில் வணங்கிக்கிறேன்
பாபா வயசானவங்களாம் இருக்கிறாங்க பாபா, நீ ஏன் பாபா பறிக்கிற?
பவன், என் வயிற்றுல வந்து பொறுப்பியாடா?
அண்ணா.
மீனா வயிற்றுலையாடா?
வரேன், மீண்டும் மீண்டும் வரேன், டபுளா வருவேன்டா, வருவேன் அண்ணா.
ஆ, கண்டிப்பா வருவியாடா? ஆ, வேற யாருக்கும் இது ஆகக்கூடாதுடா நீ.
அண்ணா ஏதோ வரேன் சாயிண்ணா.
பவன்.
எங்க மீனா அண்ணி? அண்ணி
பவன்,
ஏ சின்னண்ணா
பாபா
அதான்
என்னை விட்டு போகாதீங்கண்ணா.
உன்னை விட்டு எங்கடா போவாடா?
மீனாண்ணி நான் வரேன் வரேன் வரேன்.
நீ தானே எங்களை விட்டு போயிட்ட நீ. பவன்,
யாவல் அகட்டிடு அப்பா.
ஆ நைனா.
அண்ணா, எவ்வளோ காசு
ஆ.
ஆண்டா.
இருந்தாலும் சரி, ஏதோ அந்த யாவல் அகட்டினா தான் நான் வருவேன்.
ஆ. சரி நைனா.
கண்டிப்பா பண்றேன்டா.
இல்லைன்னா மீனா நீ என்னோட அங்கத்தில் நின்றுச்சுன்னா கூட ஏதோ அது வாயில போட்டுக்கோ.
ம்.
எப்பவும் போயினே தான் இருக்குது. திமு திமுன்னு நடக்கிற சப்தம், தட்டுற சப்தம், புரியுதா இல்லையா? ஏதோ நடமாடுற சப்தம், ஏதோ அப்படிதான் போயின்னு இருக்கிறா அந்த சகிலா பானு.
ஆமாண்டா.
புரியுதா இல்லையா?
புரியுதுடா.
சரி நைனா.
எங்கே செத்து பண்ணுவோ என்னை சாவடிச்சிட்டா பாப்பா. அப்பா அந்த ஓடும் பஸ்ஸில் ஏதோ நான் நிம்மதியில் கதியில் ஆவாயிட்டேன்.
சரி நைனா. ம்.
அப்பா என்னோட கோர்ட்டு கேஸ் எல்லாம் நான் விடுதலை பண்ணி தரேன்.
சரி நைனா. ஆ. ஆ.
என் மேலே தப்பு இல்லை, பஸ்கார மேலே தப்புன்னு சொல்லு.
ஆ. சரி நைனா.
புரியுதா இல்லையா அண்ணா?
சரி நைனா. ஆ.
ஆ பவன்.
அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்த சொத்து. எனக்கு கல்யாணம் வேண்டாம், காட்சி வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
சரி நைனா. ம். ம்.
பெரியமாங்க, என் பெரிய பெரியம்மா,
சொல்லு நைனா.
ஆ.
என் நடு பெரியம்மா, என் சின்ன பெரியம்மா, சித்தி,
சொல்லு சாமி.
ம்.
அத்தை,
சொல்லியா?
அக்கா,
சொல்லுடா பவன். பவன்.
தங்கச்சி, பவி,
சரி.
எங்க என் சேட்டு பசங்க, என் சேட்டு பிள்ளைங்க எங்க?
இதோ இங்கே இதோ அது வராங்க. வானே வாங்க, கிட்ட வா. வரணும் வா.
டேய்,
போடு.
ஆஷா ஆஷான்னு கூப்பிடுவேடா. யாருடா வந்து கூப்பிட போறாங்கன்னோ.
என் ஆசை தங்கச்சிங்க, என் அத்தை பொண்ணுங்க. அம்மா, அத்தை, எங்க உன் மகன்?
வந்துக்கிறாடா. குழந்தை கூட வந்துக்கிறாடா.
டேய், ஆ
வந்துக்கிறாடா, குழந்தை கூட வந்துக்கிறாடா.
வரட்டுமே.
சொல்லு பவன்.
ஏய், என்னை பார்க்க வந்துட்டு இன்னும் எங்க மாமா கையில பேச மாட்டியா?
நான் ஏன் பேசல பவன்?
அக்கா அக்கான்னு சொல்லிட்டு என்னோட நீ பெரியவ,
சொல்லு பவன்.
ஏதோ சேம் ஏதோ நிம்மதியோடு இருக்கணும்னு நினச்சேன். என் அத்தை மகளை யாராவது கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். அத்தனை ஆசை மறந்து இதை போய் சேர்ந்துட்டு இது மாமா பெத்த மகள். என்னோட வார்த்தையெல்லாம் சந்தோஷம் இல்லாதது. அம்மா, ஏய், என் அத்தை மகன்
நைனா ஆரிக்கா கூட வந்துக்கிறா நைனா.
எங்க வரலையே? ஆரி ஆரின்னு கூப்பிட்டான். ஆரின்னு தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஆரி ஆரி, நான் கூப்பிட்ட வரமாட்டியா? தங்கச்சி தங்கச்சி தான். நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா கையில் ஆரி ஆரின்னு தான் சொல்லிட்டேன். என்னோட நெஞ்சம் என் அண்ணங்களை பார்த்த உடனே, உன்னை பார்த்த உடனே மனசுலாம் என் சித்திங்க, என் பெரியம்மாங்க, என் அத்தைங்களாம் பார்த்த உடனே மனசு மாறி போச்சு. என் பெரியப்பாவை பார்த்த உடனே மனசு மாறிச்சு. ஒவ்வொருத்தராக தானே என்னை கூப்பிட்டு பேச முடியும். ஆரி என் தங்கமே, உங்களுக்கெல்லாம் நான் செல்வாக்கு தந்து வேலை வாய்ப்பு ஒன்று வாங்கி தந்து மாங்கல்யத்தை மனம் முடிச்சு சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். அம்மா அம்மா,
அம்மா சொல்லுமா, சொல்லுமா. ஏம்மா வீட்டுல நகையெல்லாம் திருடு போச்சு?
இதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாச்சு அம்மா.
யாரும்மா ஆ
மற்றவங்களும் சொல்லிட்டு நீ நினைக்கிறேன், மற்றவங்களாம் கிடையாது.
ஆ
ஏதோ அந்த ஆவியினோட தொடக்கம். அம்மா அம்மா, ஏதோ அந்த காக்கி கட்டப்பட்டோட அதிகாரத்தில் கூட கண்டே பிடிக்க முடியல.
சொல்லுமா. முடியலம்மா, முடியலம்மா.
அம்மா, ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாச்சு அந்த வீட்டில் சந்தோஷம் இல்லாத கதி.
ஆ
என்னை மட்டும் எடுத்து கேஸ் எடுத்து நடத்துவானா? அம்மா, நான் கேஸை விடுதலை பண்ணித்தரேன். நம்ம மேலே தப்பு இல்லை, என் மேலே தப்பு இல்லை, ஏதோ அவனுங்க மேலே தான் தப்பு.
பண்ணித்தாம்மா. ம்
புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
அப்போ அந்த நிலைமைக்கு கேஸில் வாதாடல.
ம் ம்
ஏதோ அந்த ஆவி பண்ண வேதனை தான் நிம்மதியில் கதியில் ஆளாக்கிடுச்சு.
ஏம்மா போனா கூட கோர்ட் வரைக்கும் போய் கேன்சல் பண்ணின்னு வர்றாங்களேம்மா.
அம்மா, ஏதோ போட்டோ அவனுங்களாம் போட்டு நான் தண்டனை கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா அம்மா, யாராக இருந்தாலும் தண்டனை கொடுப்பா இந்த அம்மன் சன்னிதானத்தில். இந்த அம்மன் சன்னிதானத்தில் அப்பா ஹரி ஹரி, ஏதோ இன்னைக்கு செத்துட்டு செத்துட்டுன்னு நினச்சா இதை வச்சே அவனுக்கு எதிராக பழி வாங்க போறானுங்க.
அவனுங்கெல்லாம் நல்லா இருக்கிறானுங்களே, வாயில உடம்புல கச்சிக்கிறானுங்களே.
அம்மா அம்மா அம்மா, இதை வச்சே பழி வாங்கிடுவானுங்க என் அண்ணனுங்களே.
ஆ ஆ என்னம்மா பழி வாங்குறது? நீயே மலை மாதிரி. ஆ ஒன்று.
ஏதோ பண்ணாத, கம்முன்னு வீடு, மனசே கதின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுடுமா.
ம் ம்
அம்மா அம்மா, நான் பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்துக்கிறேன். சந்தோஷம் இல்லை கதி.
அந்த கடவுளே சொன்னா விட்டுட்டு போயினுக்கிறேன்.
எவன் எடுத்துன்னு போனா ஏதோ நீ அவங்கள போய் சண்டை போடாதம்மா.
ஆ
அம்மா, ஏதோ அவங்கள போய் சண்டை போடாத.
இல்லையம்மா. ம்
ஏதோ எவன் எடுத்துன்னு போனது நீ போய் அவங்கள சண்டை போடுற. அம்மா அம்மா, போடாத போடாத.
நான் போடலையம்மா, நான் கேட்கலையே. மலை மாதிரி நீயே போயிட்ட, எனக்கு அந்த நகை என்ன ஏம்மா பெருசு?
எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாக்கிட்ட எனக்கு சந்தோஷம் இல்லை.
ஆ என்னத்த நான் போய் சண்டை போடுறது?
அம்மா, வேதனை ஆரி பார்த்துக்கிறியா அம்மாவை?
உன்னையே காப்பாற்ற முடியல என்னால. ஆ அண்ணா பாத்துக்கிறேண்ணா.
சாயண்ணா, சின்ன தம்பி, சின்னண்ணா,
பவன் சொல்றா.
எங்க என் சேட்டு பசங்க? என் சேட்டு பசங்க எங்க? என் தம்பிங்க எங்க? என் தம்பிங்க, என் சித்தி பசங்க, என் பெரியம்மா பசங்க, ஏதோ யாரும் வரலையாம்மா? அம்மா அண்ணா,
வரல நைனா.
சொல்ற பவன்.
டேய் அண்ணா, ஏதோ
சொல்றா.
பவன்
ஒருத்தி மகனாக பிறந்து நிம்மதியில்ல கதியில் போய் சேர்ந்துட்டேன்.
பவன்
அண்ணா, ஏதோ நிம்மதி இல்லை இந்த ஒரு மகனுக்கு எந்த நிலைமையும் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
சொல்றா.
அம்மா, இனிமேல் கொல்லி போகிறதுக்கு யார் இருக்காங்க?
சொல்லுமா.
அப்பா அப்பா, என் அண்ணாங்க இருக்கிறாங்க பாரு,
இல்லை நைனா யாரும். ம்.
அப்பா இல்லை.
என் பெரியப்பா பிள்ளைங்க.
இல்லை நைனா.
அண்ணா,
ம்.
சொல்றா.
சின்னண்ணா, பெரியண்ணா,
சொல்றா. ஆண்டா.
ஏதோ நான் ஒரு மகனாக பிறந்து போய் சேர்ந்துட்டேன் பாப்பா. அப்பா, வாழன்னு நினச்சேன் இந்த மகன் வாழ்வே இல்லை பாப்பா.
சொல் நைனா. ம்.
அப்பா, வாழ தெரிஞ்சால் வாழ்ந்துருக்கலாம்.
வாழலையப்பா.
ம்.
ஆனால் இந்த நிலைமைக்கு கதியாக்கிட்ட அந்த யாவல் ஏதோ அந்த சகிலா பானு அந்த காது குத்தாத கையில் சந்தோஷம் இல்லை கதியில் தப்பிச்சு வரட்டும் அந்த ஆவி.
அவளுக்கு என்னதான்
ஏதோ எங்களோட உயிர், என் பெரியப்பா அவங்களோட பசங்க உயிர், யாரையும் விடக்கூடாது, என்னை எடுத்துக்கோன்னு சொன்னேன். அந்த நிலைமைக்கு தானே நான் எல்லாருக்குமே நல்லதாக பழகினேன். அம்மா, ஏதோ நான் இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு எல்லாருமே எனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஷிப்புங்க, எத்தனை உயிருங்க, எத்தனை ஆளுங்க எனக்கு மாலைங்க.
அதுக்கு தான் பழகுனியா? அதுக்கு தான் வந்து மாத்திரைலாம் வாங்கி வாங்கி குடிப்பியா?
அம்மா, நல்ல பேர் எடுத்துட்டு ஏதோ இந்த பவனு கெட்ட பேரா ஏதோ நீங்கள் ஏம்மா எடுத்துக்கோ அம்மா.
நல்ல பேர் எடுத்தா போனேன்.
அம்மா, அந்த பவுன் களவாடந்து தான் ஏதோ அது கிடைக்காது. ஏதோ அது எடுத்தவங்களுக்கு நான் எதுனா பண்ணுறேம்மா. அம்மா அம்மா உடனே வந்து அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அம்மா கையில் பார்த்துட்டு தான் சரியாயிருக்கீங்க. அம்மா, அப்பா, அப்பா, என் பசங்கள அப்பா, நான் ஒரு மகனாக பெற்று ஈண்டு எடுத்து என்னம்மா பிரயோஜனம் அம்மா?
சொல்லுண்ணா. சொல்டா. என்ன? ம்.
அம்மா, அப்பா, அப்பா, என் அண்ணனுங்க இருக்காங்க, அவங்க பார்த்துவாங்க என் பெரியம்மா பசங்க.
சொல்லுண்ணா. ம். ம். சரிங்க.
புரியுதா இல்லையா?
சரிங்க.
அண்ணாங்க, அண்ணா,
ம்.
ஆண்டா.
அண்ணா, அண்ணா, நம்ம
வீட்டுக்கு சீக்கிரம்
சொல்றா.
எப்பவுமே பிரிய மாட்டோமே, பிரிஞ்சுட்டு அண்ணா.
ஆனா பிரிஞ்சுதே தங்கம்.
அண்ணா சீக்கிரம் வந்து நான் எவ்வளோ சீக்கிரம் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது அம்மா கொண்டு போறியோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டில் இருக்கிறது ஆவி அகற்றிட்டு அவங்க எதுனா பண்ணுவாங்க, அந்த வீட்டில் நல்லது செய்வாங்க. புரியுதா இல்லையா?
சரி நைனா.
அப்பா, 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 இல்லைன்னா வீட்டுக்கே வர மாட்டேன்.
பண்ணுறேண்ணா. பண்ணுறேன்டா. ஆ.
ஏதோ அண்ணி வைத்தல் கூட மறைக்க மாட்டேன்.
ஆ. இல்லை இல்லை நைனா, பண்ணுறேன் நைனா.
நீ அப்படியெல்லாம் சொல்லாதடா டேய்.
இல்லை, எனக்கு பயமா இருக்குது அண்ணா.
நான் நீ வரணும்டா வீட்டுக்கு.
ஆ.
அந்த மாடி மேலே ஏறும்போது பயமா இருக்குது.
சொல்லியிருந்தாலே நான் எதனா பண்ணிருப்பேனே.
ஏதோ வாவான்னு என்னை கூட்டிட்டு போச்சு.
சொல்லு.
அந்த பாத்ரூமில், அந்த டாய்லெட்டில், டாய்லெட் உட்காரும்போது கூட என் பல்லாவே பார்த்துருந்துச்சு அம்மா. வாடா வாடா, இன்னைக்காட கடைசி, வாடா, எல்லாத்தையும் முடிச்சுக்கிடா, உங்கள் அம்மா கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றான்னு சொல்லிச்சு. அதாட கடைசி. அம்மா, இரவு நேரத்தில் நான் சாப்பிட்டு, பகல் நேரத்தில் நான் டீ சாப்பிட்டு சந்தோஷம் நான் கதியில் மாறிட்டேன். அம்மா, ஏதோ உண்மைனா உண்மை, போயிட்டா போய் இந்த அம்மன் சொல்லுவாங்க.
ஆ, சொல்லு நைனா. ஆமா நைனா, ஆமா நைனா.
உன் கையினால சாப்பாடு வாங்கி சாப்பிடல அம்மா.
ஐயோ, எப்பவுமே சாப்பாடு கேட்காது என் குழந்தை.
இதோ இதோ அன்னைக்கு இடம் உனக்கு கடைசி கடைசி அம்மா.
அன்னைக்கு கேட்டியே. சொன்னியே நைனா, அம்மா இதாம்மா கடைசி, உனக்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க, நான் கொடுப்போம்.
அம்மா, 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 எங்கே ஏதோ அப்பா,
நீயே இதானே கடைசி நைனா.
நைனா.
எனக்கு எங்கே காசு? ஒரு 2000 3000 தான் கொடுப்பா.
சொல்லு நைனா.
சரி.
அப்பா, 2000 3000.
ம்.
2000 3000.
சாயண்ணா,
ஆண்டா.
தரண்டா, வாடா, நான் தரேன்
சாயண்ணா,
சொல்றா.
லட்டு.
அண்ணா,
அவ
ஆ.
அண்ணா, பவன், அம்மா, அம்மா, சிட்டண்ணா, சிட்டண்ணா,
அவ அவ.
ஆமாம்.
அம்மா,
ஆ, சொல்லு நைனா.
அம்மா, அப்பா.
சொல்லுமா.
என்ன?
நவரு நவருங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம்.
செய்ய போறேன்? என்ன செய்ய போறேன்? என்ன செய்ய போறேன்?
நீலாம் ஒரு பொண்ணா?
ஏய்,
செய்ய போறேன்னு கேக்குறியே, நீ உனக்கு மனசாட்சின்றதே இல்லையா?
பிடிச்சிட்டுடி பிடிச்சிக்கினே.
என்ன?
என்ன செய்ய போறேன்?
ஆ?
என்ன செய்ய போறேன்?
உன்னை மாதிரி பொண்ணா பிறக்கிறதுக்குன்னா நீ போய் பிறக்கிறதா?
யார் பண்ணா? போய் பாருடி.
நீ மனுஷன் இல்லையே.
நானா எனக்கு நிம்மதி இல்லை.
ஒரு நிம்மதி இல்லைனாக்கா உனக்கு
அது போடி. ஆடுதாங்களே இந்த பையன். வரேன்டி வரேன். அகராதி அடிக்கிற வரேன்.
அழிச்சு பாருடி நீ.
ஏய் சீனு, ஓய், எவ்வளோ பார்த்துட்டேன் இந்த தேவடியாலையே.
நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு. நான் காட்டுறேன்.
என்னடி இந்த தேவடியெல்லாம் பார்த்துட்டேன். இந்த தேவடியை காட்டி கொடுக்குறாளா? வா வா தேவடியா தேவடியா தேவடியா.
காட்டுவா காட்டுவா பாரு அவளே உனக்கு.
வீண் வம்பு பண்ணி அப்படியே பேசிக்கினே சிரிச்சுக்கினே அந்த பையனை பார்த்துக்கினே அந்த குண்டு பையனை பார்த்துக்கினே வர வச்சுட்டாடி. தேவடியாடிய கருப்பி, அதாண்டி உன் சிகப்பு நிறத்தை மாற்றி வச்சுக்கிறாங்க. அப்புறம் நீ அடங்கு. தேவடியா தேவடியா தேவடியா, என்னை காட்டி கொடுத்தேன். எத்தனை பேரும் நான் சாவடிச்சேன். என்னை காட்டி கொடுத்தேன்ல. வாடி வாடி வாடி. இது இந்த சகிலா பண்ணா இந்த ஏவலான்னு பார்க்குற. வாடி வாடி. எவ்வளோ நாளாக இருக்கேன் நான் அந்த மாடியில். அவனோட விந்துகளை உறிஞ்சிக்கினே இருக்கேன். அடுத்தவ சாய், உந்த விந்து எனக்கு வேணும்டா.
செருப்பால் அடிப்பேன்.
வா வா. ஏய் ஓடி தேவடியா தேவடியா தேவடியா, பேச மாட்டேன்.
நீ வாடி பார்த்துக்கலாம் நீயா நானா.
தேவடியா, என்னடி பண்ணுவேன் நீ? டேய், அங்கே உட்காந்து எல்லாரும் காட்டி தெரியல. எங்கடா சாவடிக்கிறேன் உனக்கு? என்னடி தேவடியா தேவடியா?
நீ எங்கன்னா போறது அப்படி எங்கன்னா போய் ஏன் என் வீட்டுள்ள வந்து இது மாதிரி பண்ணுகிற நீ?
வீட்டில் வந்து தொழில் ரீதியில தாண்டா என்னை விட்டான் விட்டான்.
ஆ,
தொழில் ரீதியில தாண்டா விட்டான்.
நீ அங்க எங்கன்னா போறது தானே, எங்க ஏன் எங்க வீட்டுக்கு ஏன் வந்த நீ?
என்னடா வம்பு? தொழில் ரீதியில தாண்டா, நீ செய்கிற தொழில் ரீதியில தாண்டா என்னை விட்டான்.
உன் தொழில் ரீதியா எப்படியா வர பார்த்துக்கலாமா?
வரேன் வரேன்.
உனக்கு இருக்க வாடி.
ஆ, ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாதா? பார்த்துக்கலாம்.
ஏன் நினச்சா அந்த தேவடியா கையில் பண்ணுவேன் சொல்லுவேன்.
ஆமா, அவளே
இந்த தேவடியா கையில்
எங்க அம்மா பார்த்து வரலாம்,
கேட்டது
சொல்லுவேன்.
மேல எங்க அம்மா இருக்குது, அந்த அம்மா பார்க்க வரலாம்.
ஆ, இந்த தேவடியா அந்த கருப்பி தேவடியா சொல்லுவான்.
நீ ஆடுற ஆட்டத்தெல்லாம் அந்த அம்மா பார்த்து வரட்டும்.
சொல்லுவா
அது அந்த கருப்பி தேவடியா சிரிச்சுக்கினே பேசிக்கினே இவனுங்க பார்த்துக்கினே சொல்லிடுவான்.
சொல்லுவா சொல்லுவா.
உங்களை பார்த்துக்கினே சொல்லுவான் நல்ல பிள்ளைங்கன்னு. ஏதோ வரேன்டா, வாடா பவனே, வா வா, பஸ்ஸில் வா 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 வா, சீக்கிரம் ரெடியாகும் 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 ரெடியாகுடா. எடு எடு, வண்டி எடு வண்டி எடுடா.
உன்னை ரெடி பண்ணி மேலே காமிச்சிக்காம பார்த்துக்கோ பாக்ஸில்.
அம்மா.